கட்டம் கடைசியா அந்த அற்புதம் நிகழ்ந்தே விட்டது. சீமானை கண்டித்து விஜய் கட்சியிலிருந்து வெற்றிகரமா நேத்து ஒரு அறிக்கை வெளிவந்தே விட்டது. பெரியார நொன்ன வளைச்சு வளைச்சு வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசிக்கிட்டு இருந்த போது துறக்காத தாவேகாவின் கொள்கை பரப்பு கும்பல்களின் வாய்கள் நேத்து திறந்திருக்குது. விஜய பணக்கார திமிரோட திரிகிறாருன்னு நொன்ன நேரடியா வம்பிழுத்த உடனே அவங்க வாயை திறந்து வசைபாடி இருக்கிறாங்க. சரி, அவங்க வாய் அவங்க உரிமை, எதுக்கு திறக்கணும் எதுக்கு திறக்க கூடாதுங்கிறதையெல்லாம் அவங்க தான் முடிவு பண்ணுவாங்க. அதுல நாம சொல்றதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை. மற்றபடி நேற்று நடந்ததுல இருக்கிற ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான மேட்ரே என்னன்னா, நொன்ன அவரா ஆசைப்பட்டெல்லாம் விஜய வம்பிழுக்க கிடையாது. அவரு எப்பயும் போல ஒரு யதார்த்தமான பிரஸ் மீட் தான் கொடுத்தாரு. அங்க வந்திருந்த ஒரு நிருபர் தான் நேக்கா நொன்னனை கொண்டு போய் விஜயோட கோத்து விட்டு நொன்ன சிக்கி சீரழிஞ்சு செருப்படி வாங்குற மாதிரி ஒரு ஏற்பாட்டை ரொம்ப நேக்கா பண்ணி விட்டு போயிட்டாரு. ஆரம்பத்துல மற்ற நிருபர்கள்லாம் நொன்னங்கிட்ட உப்பு சப்பு இல்லாத கேள்விகளை கேட்க அவரும் அதுக்கு சப்பு உப்பு இல்லாத பதில்களா சொல்லிக்கிட்டு இருந்தாரு. அப்புறமா தான் நொன்னனோட குடியை கெடுக்கிறதுக்காகவே காத்துக்கிட்டு இருந்த அந்த நிருபர் நொன்னனை தர தரன்னு இழுத்துக்கிட்டு போய் பாலுங்கணத்துல தள்ளி விட்டாரு. கொண்டாங்கடா பாலை நான் போடுறேன், என்ன வெங்காய பந்து போடுறீங்க, விக்கெட்டும் விழுவ மாட்டேங்குது, ரன்னும் வர மாட்டேங்குது, ஆடியன்ஸுக்கு என்டர்டைன்மெண்ட் வேணாமா, இப்ப நான் போடுறேன் பாரு பந்தன்னு அவர் பாலை வாங்கி மொத பாலை என்னமோ ரொம்ப நேக்கா ஆஃப் ஸ்டம்புக்கு வெளியே ஒரு மாதிரி தள்ளி அண்ணன் அடிக்க முடியாத மாதிரி தான் போட்டாரு. அதாவது என்ன சீமான்னு பிரசாந்த் கிஷோர் விஜயை போய் பார்த்ததா ஒரு செய்தி வருதே, அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கொஞ்சம் அப்படி வெளியே தள்ளி போட நொன்னா ரொம்ப உஷாரா அப்படி எக்கிட்டு போய் கல்லிக்கும் பாயிண்ட்டுக்கும் நடுவுல நேக்கா தட்டி விட்டு குடு குடு குடுன்னு ரெண்டு ரன்னை ஓடி எடுத்துட்டாரு. அதாவது தம்பி, நாட்டுக்கும் நாட்டு மக்களுக்கும் நல்லது செய்யணும்னு நினைக்கிற அரசியல்வாதிகள்லாம் அவங்களே எல்லாத்தையும் தெரிஞ்சு வச்சிருப்பாங்க. நாட்டில் எத்தனை குளம் இருக்குது, ஆறு இருக்குது, குட்டை இருக்குது, ஏரி இருக்குதுன்னு எல்லா விவரங்களையும் அவங்களே தெரிஞ்சு வச்சிருப்பாங்க. அப்பதான் அதுக்கேற்ற மாதிரி மக்களுக்கு நல்லது பண்ண முடியும். ஆனால் இப்போ பாருங்க என்னென்னமோ நடக்குது, யார் யாரையோ கூட்டிட்டு வராங்க. பீகாரி பிரசாந்த் கிஷோருக்கு என்ன தெரியுங்கிறான். நம்ம முப்பாட்டினுங்கெல்லாம் அந்த காலத்தில் நல்லாட்சி கொடுத்தாங்களே, காமராசர், கக்கன், ராவணன், ராமன்லாம் அப்படி ஒரு ஆட்சியை கொடுத்தாங்களே, அவங்கெல்லாம் என்ன பீகார்ல இருந்து ஆள் கூட்டிட்டு வந்தா இப்படி பண்ணாங்க? என்னமோ தம்பி நாம சொல்றதுக்கு அதுல என்ன இருக்குது அப்படின்னு நேக்கா நொன்ன அந்த பக்கம் தட்டி விட்டு 2 ரன்னோட நிப்பாட்டிக்கிட்டாரு. அப்புறம்தான் அந்த நிருபர் என்னடா அண்ணா அடிக்கவே மாட்டேங்கிறாரு, டொக்க வச்சுக்கிட்டே இருக்கிறாருன்னு ஃபுல் டாஸ் ஒன்று போட்டாரு. அவ்வளவுதான், பந்தை பார்த்த உற்சாகத்தில் நொன்னம் தூக்கி விட்டாரு பாருங்க. ஆடியன்ஸ் கேலரியில போய் பந்து உழுந்தது. அதாவது இவரு அதெல்லாம் சரிதாங்கண்ணே, ஆனா பாருங்க இந்த பிரசாந்த் கிஷோர் மாதிரியான ஆட்களை தான் அரசியல் கட்சிகள்லாம் நம்புது, கோடி கோடியா கொட்டி கொடுக்குது, இந்த அநியாயத்தை எங்கனே போய் சொல்றது அப்படின்னு இவர் ஃபுல் டாஸ் போட அண்ணன் அந்த பக்கம் ஆரம்பிச்சிட்டாரு.
ஆமாப்பா தம்பி, அது பண கொழுப்பு எடுத்து ஆடுறாங்க. வாய் கொழுப்பு உடற்கொழுப்புலாம் கேள்விப்பட்டிருக்கீல்ல, அந்த மாதிரி இதெல்லாம் பண கொழுப்பு தம்பி. பணம் இருக்கிற திமிரில் இவங்கெல்லாம் ஆடுறாங்கன்னு நொன்ன அந்த பாலை சிக்ஸ் அடிக்க அவ்வளோதான். அந்த நிருபர் கிளம்பிட்டாரு. அவரோட மீடியாவிலிருந்து என்ன மாதிரியான சோசியல் மீடியாக்காரங்களுக்கும் கண்டென்ட்டை கொடுத்துட்டு அவர் பாட்டுக்கு போயிட்டே இருந்தாரு. அந்த வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனேன்னு நாங்கெல்லாம் பாட்டு பாடாத குறை ஒன்று தான். போங்கடா போங்கடா, நல்லா இருங்கடா, கண்டென்ட் இல்லாமல் தானே காஞ்சி கிடந்தீங்க, இந்த வாங்கி கொடுத்துட்டேன்ல, சந்தோஷமா இருங்கடா போங்கடான்னு அந்த மனிதருள் மாணிக்கம் அவர் பாட்டுக்கு போய்கிட்டே இருந்தாருன்னா பார்த்துக்குங்களேன். அதுவே இந்த பக்கம் பேரலா தவெக தம்பிகள்லாம் நாத்தாக்கா தம்பிகளை பிடிச்சி நாய் அடி பேய் அடி அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதுல இருக்கிற இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான மேட்ரு என்னன்னா, அந்த கண்டன அறிக்கையை வெளியிட்ட தாவேக்காவின் கொள்கை பரப்பு கும்பலுக்கு சீமான் தம்பிகளை பதட்டப்பட வைக்கிறது எப்படி, என்ன மாதிரியான வார்த்தைகளை போட்டு கண்டன அறிக்கையை ரெடி பண்ணுனா சீமான் தம்பிகள்லாம் வெறிநாய் கடிச்ச மாதிரி கதறிட்டு கிடப்பானுங்க அப்படிங்கிற அந்த நுணுக்கம் எல்லாமே தெரிஞ்சிருக்குது. நெத்தி அடி அடிச்சிருக்காங்க கட்டம் கடைசியா. முதல்ல மென்மையா, ரொம்ப மென்மையாக தான் அந்த கண்டன அறிக்கையை ஆரம்பிக்கிறாங்க. சீமானுக்கு இது ஒரு பொழப்பா, மைக்க நீட்டினா எதையாவது வளர்றதே சீமானுக்கு ஒரு வேலையா இருக்குதுன்னு சீமான ஒரு வளரவாயிங்கிற மாதிரி மென்மையா, ரொம்ப மென்மையா ஆரம்பிச்சு சீமான் பட்டிமன்றத்தில் பேசுறதுக்காக பிராக்டிஸ் எடுத்துக்கிட்டு கிடக்குறாப்புல. நாங்க சட்டமன்றத்துக்குள்ள போய் அரசியல் பேசுறதுக்காக கட்சியை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அதுக்கு இந்த பிரசாந்த் கிஷோர் மாதிரியான தேர்தல் வியூக வகுப்பாளர்கள்லாம் ரொம்ப முக்கியம் அப்படிங்கிற மாதிரி வந்து கட்டம் கடைசி அடிச்சதுதான் நெத்தி அடி. திரள் நிதியை திருடி வாழ்ற சீமானுக்கெல்லாம் சுய சம்பாத்தியத்தில் வாழ்ற எங்க தலைவர் விஜயை பார்த்தா பணக்கொழுப்படுத்து தெரியுற மாதிரி தான் தெரியும், அதுக்கெல்லாம் யாரும் ஒன்றும் பண்ண முடியாதுங்கிற மாதிரி அந்த அறிக்கையை முடிச்சிருந்தாங்க பாருங்க. அதுதான் சீமான் கும்பலை அவங்க அடிச்ச கடைசி நெத்தி அடி. ஏன்னா இன்னைக்கு தேதிக்கெல்லாம் திரள் நிதிங்கிற அந்த வார்த்தை அண்ணனை விட தம்பிகளுக்கு தான் அதிகமாக தேவைப்படுது. நாம ஏற்கனவே பல முறை பார்த்த மாதிரி சீமான் பாவமா மூஞ்சியை வச்சுக்கிட்டு திரள் நிதி கேட்டு ஒரு மாதிரி அழுகுறதெல்லாம் அது சும்மா, நான் ரொம்ப பரிசுத்தமானவன், என் கையை பாருங்க பளிங்கு கல்லை விட எவ்வளவு சுத்தமா இருக்குது, நீங்க கட்சிக்கு கொடுக்குற இந்த 1000 500 திரள் நிதியை வச்சு தான் நான் அரசியலே பண்ணிக்கிட்டு இருக்கிறேன், எலெக்ஷனையே அதை வச்சு தான் ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு சும்மா சீமான் நாடகம் ஆடுறாரு. உண்மையில திரள் நிதியை நம்பியெல்லாம் சீமான் கிடையாது. அவருக்கு வருமான சோர்ஸுங்கிறத பல பக்கம் இருக்குது, பல பக்கம் இருந்து அவருக்கு காசு கொட்டிக்கிட்டு இருக்குது. இன்னைக்கு தேதிக்கு உண்மையில திரள் நிதியை நம்பி இருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா அந்த கட்சியில ஒரு மாதிரி மேல்மட்டத்தில் இருக்கிற தம்பிகள் தான். குறிப்பா சீமானுக்கு ஆதரவா யூடியூப்ல வீடியோ போடுற அந்த தம்பிகள் தான். அவனுங்களை தான் இந்த திரள் நிதி திருடுறதுங்கிற இந்த வார்த்தை பெரிய அளவுக்கு பாதிச்சிருக்குது. நேத்தே அத்தனை யூடியூப் தம்பிகளும் திரள் நிதியின் புனிதத்தை விளக்குற மாதிரி திரள் நிதிங்கிறதெல்லாம் கெட்ட வார்த்தை கிடையாதா கூமுட்ட தம்பிகளா, அதுதான்டா நம்ம கட்சியேன்னு விளக்கு விளக்குன்னு மணிக்கணக்கா உட்காந்து கூமுட்ட தம்பிகள்லாம் விளக்கிட்டு இருக்கிறானுங்க. அதுக்கு கீழே அப்பாவி ஆம குஞ்சுகள்லாம் ஆமாமாண்ணே காசு இல்லாம எப்படின்னே கட்சி நடத்துறதே, அப்படின்னு ஆர்கசம் அடைஞ்சுக்கிட்டு இருக்கிறானுங்க. இந்த கில்லி படத்துல விஜய் தன்னோட தங்கச்சியை ஒரு மாதிரி கன்ஃபியூஸ் பண்ணி கன்வின்ஸ் பண்ணுவாருல்ல, அந்த புஸ்தகம் உன்னுதா இருந்தா என்ன என்னதா இருந்தா என்ன எல்லாம் நம்ம அப்பா வாங்கி கொடுத்தது தானே புவியே அப்படிங்கிற மாதிரி ஒரு மாதிரி குழப்பி விட்டு கன்வின்ஸ் பண்ண முயற்சி பண்ணுவார்ல, அந்த மாதிரி தான் தம்பிகள்லாம் இந்த பக்கம் கீழே இருக்கிற தரமட்டத்தில் இருக்கிற அப்பாவி ஆமை குஞ்சுகளை அது நீங்க அண்ணங்கிட்ட கொடுத்தா என்ன எங்ககிட்ட கொடுத்தா என்ன, திரள் நிதிங்கிறது தமிழ்நாட்டில் தமிழ் தேசியம் மலர்றதுக்கு உதவ போகுது, அதனால இதை கண்டெல்லாம் யாரும் குழப்பிக்க வேண்டாம், இவங்க சொல்றதுனால எல்லாம் திரள் நிதிங்கிறது திருட்டு நிதி ஆயிராது, அண்ணனுக்கு கொடுக்குற மாதிரியே எங்களுக்கும் கொடுங்க அப்படிங்கிறத ஒரு மாதிரி சுத்தி வளைச்சு கூமட்ட தம்பிகளின் மண்டையை இந்த யூடியூப் தம்பிகள்லாம் கழுவிக்கிட்டு கிடக்குறானுங்க. மொத்தத்துல இந்த நாம் தமிழர் கட்சியோட அரசியல்ங்கிறது சேரன் பாண்டியன் செந்தில் மாதிரி தான். 200 ரூபாய்க்காக தான் அத்தனை நாடகமும் அத்தனை அழிச்சாட்டியமும் அத்தனை நடிப்பும். அண்ணன் அந்த பக்கம் அப்பாவியா மூஞ்சியை வச்சுக்கிட்டு அழுவுறது, இந்த பக்கம் தம்பிகள்லாம் தூக்கு போட்டுக்கிட்ட மாதிரி நடிக்கிறது, இது எல்லாமே திரள் நிதிங்கிற அந்த ஒரு விஷயத்துக்காக தான். அதுலயே ஆப்படிக்கிற மாதிரி ஒரு அறிக்கை அவங்க வெளியிட்டா தம்பிகள்லாம் சும்மா இருப்பானுங்களா? அதனாலதான் நேத்து பூரா கண்ணை கசக்கி ஒரே ஒப்பாரி, வரவே வராத கண்ணீரை வலுக்கட்டாயமா வர வச்சு ஒரே கூப்பாடு அப்படிதான். அப்புறம் நேத்து பிரஸ் மீட்ல நொன்ன இன்னொரு முக்கியமான மேட்டரையும் சொல்லியிருந்தாரு.
இப்படி வியூக வகுப்பாளர்களை வச்சுக்கிட்டு என் நாடு, என் மக்கள், என் நிலம், என் காடு, என் மலை, இதில் எதை எப்படி செஞ்சால் சரியாக வரும்னு தெரியாத நான் அப்புறம் இந்த வேலைக்கு ஏன் வரணும் சொல்லுங்க? நீங்கள் சொல்லுங்கள். ஜெயங்கொண்டத்தில் யாரை நிறுத்தினா வெல்லலாம்? இங்கே யார்? இங்கே அரியலூரில் யார்? பெரம்பலூரில் யார்? திருவண்ணாமலையில் செய்யாறில் யார்? யாருன்னு இது கூட தெரியாத நான் எப்படி? எனக்கு நிறைய மூளை இருக்குது, காசு தான் இல்லை, அதனால எனக்கு அது தேவையில்லை.
நொன்னம் சொன்ன இந்த மேட்ருங்கிறது 100க்கு 100 உண்மை. இன்னைக்கு தேதிக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற மற்ற எல்லா அரசியல்வாதிகளை விடவும் எந்த தொகுதியில் யாரை போடணுங்கிறதுல சீமானுக்கு தான் அதிக தெளிவு இருக்குது. அண்ணனுக்கு இருக்கிற அந்த அறிவுங்கிறது இன்னைக்கு தேதிக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற எந்த அரசியல்வாதிக்கும் கிடையாது. அதுதான் பிராக்டிக்கலான உண்மை. ஒரு தொகுதியில் ஜெயிக்கிற மாதிரி இருக்கிற ஆளை தோக்கடிக்கணுமா, தோக்கிற மாதிரி இருக்கிற ஆளை ஜெயிக்க வைக்கணுமா, இது எல்லாமே இன்னைக்கு தேதிக்கு சீமானால முடியும். என்ன அந்த தொகுதியில் நொன்ன எந்த கேண்டிடேட்டை போடுறாரு, அந்த மூஞ்சி எப்படிப்பட்டதுங்கிறத பொறுத்து தான் அந்த தொகுதியில் திமுகவோ அதிமுகவோ பிஜேபியோ ஜெயிக்குதா தோக்குதாங்கிற அந்த முடிவெல்லாம் வரும். அந்த விஷயத்தில் நொன்னம் படுகிளியரு, அதை வச்சு தான் நொன்ன கல்லா கட்டிக்கிட்டு இருக்கிறாரு. இப்போ இந்த நடந்து முடிஞ்ச ஈரோடு இடைத்தேர்தலையே எடுத்துக்கிட்டீங்கன்னா அங்கே திமுக அதிக ஓட்டுகள் வாங்கணும், 75%க்கு மேலே திமுகவுக்கு ஓட்டு வரணும், அவங்க பெரிய வாக்கு வித்தியாசத்தில் ஜெயிக்கணுங்கிற அந்த கவலையும் எண்ணமும் திமுக தலைவர் ஸ்டாலினுக்கு இருந்ததோ இல்லையோ, சீமானுக்கு கன்ஃபார்மாக இருந்தது. சீமானோட அத்தனை நடவடிக்கைகளும் திமுகவை பெருவெற்றி பெற செய்யணுங்கிற அந்த விஷயத்தை நோக்கியே தான் இருந்தது. இப்போ எதுக்காக யார் என்னன்னே தெரியாத தம்பிகளுக்கே அவ்வளவா பரிச்சயம் இல்லாத சீதாலட்சுமியை கொண்டு போய் அங்கே வேட்பாளராக போடணும் எதுக்காகன்னு கேட்குறேன். நாம் தமிழர் கட்சியில் அந்த அம்மா சீதாலட்சுமியை விட்டா வேற ஃபெமிலியர் ஃபேஸே இல்லையா? ஒரு 4 பேருக்கு தெரிஞ்ச மூஞ்சிங்கிறதே அங்கே இல்லையா? இருக்குது தானே. 4 பேருக்கு தெரிஞ்ச மூஞ்சியான இடும்பாவனம் கார்த்தி அங்கே வேட்பாளராக போட்டிருந்தா டெபாசிட் வாங்கியிருக்கலாம். இன்னும் கொஞ்சம் ஃபெமிலியர் ஃபேஸான சாட்டை துரைமுருகனை வேட்பாளராக போட்டிருந்தா 40-50,000 ஓட்டு கூட வந்திருக்கும். காளியம்மாவை கொண்டு போய் அங்கே வேட்பாளராக போட்டிருந்தா 75,000 ஓட்டு கூட வந்திருக்கலாம். நொன்னன் சீமானே அங்கே போய் நின்றுருந்தா வெற்றி கூட பெற்றுக்கலாம். ஈரோட்டு மக்கள் அவருக்கு ஃபுல்லாக ஓட்டை போட்டு வெற்றி பெற கூட செஞ்சிருக்கலாம். ஏன்னா அந்த மக்களும் பரிதாபப்படுறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது தானே. 10-15 வருஷமாக கத்திக்கிட்டே கிடக்கிறான். ஆட்டுச்சாணிங்கிறான், மாட்டு புழுக்குங்கிறான், நெய்யுங்கிறான், வெண்ணங்கிறான், கருப்பட்டிங்கிறான், எல்லாருக்கும் கவர்மெண்ட் வேலைங்கிறான், என்னென்னமோ சொல்கிறான். சரி, இந்த ஒரு தடவை இவனுக்கு ஓட்டை போட்டு தான் பார்ப்பான். இவன் குடியை கெடுக்கிறவனா இருந்தாலும் ஒரு வருஷம் தானே பதவியில் இருக்க போகிறான், அடுத்த வருஷம் மாற்றி விட்டுருவான் அப்படின்னு அந்த மக்கள் நொன்ன மேலே பரிதாபப்பட்டு நொன்னனை ஜெயிக்க வச்சிருக்கவும் வாய்ப்பு இருக்குதா இல்லையா? இருக்குது தானே. நொன்ன அங்கே வேட்பாளராக நின்று பழையபடி டெபாசிட் இல்லாமல் தோத்துருந்தாலும் நொன்னனுக்கு இழக்கிறதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை. ஆல்ரெடி 32 தோல்வி, இது 33வது தோல்வி. ஆனால் ஜெயிச்சிருந்தா அண்ணனோட அரசியல் வாழ்க்கையே மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நாம் தமிழர் கட்சிங்கிறதே பெரிய பூஸ்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது இல்லை. அடுத்த ஒரு வருஷத்துக்கு மற்ற எம்எல்ஏக்களோட கம்பேர் பண்ணும்போது சீமானோட பர்ஃபார்மன்ஸுங்கிறது ஒரு 10% பெஸ்ட்டாக அந்த தொகுதியில் இருந்தால் வேற லெவல் ஆயிரும்ல, மக்கள் நம்ப ஆரம்பிப்பாங்கல்ல. சரி, இன்னொரு 10-15 எம்எல்ஏக்களை இந்த தடவை சீமானுக்கு கொடுப்போம்னு அடுத்த எலெக்ஷன்லேயே அவங்க கணிசமாக சீமானுக்கு ஓட்டு போடுறதுக்கு வாய்ப்பு இருக்குதுல்ல. இத்தனை வாய்ப்புகளும் இருந்து நொன்ன அங்கே ஒரு டுபாக்கூர் ஆளை கொண்டு போய் வேட்பாளராக நிறுத்துறாருன்னா என்ன அர்த்தம்? திமுக 75%க்கு மேலே ஓட்டு வாங்கணுங்கிறதுல அந்த கட்சிக்காரங்களை விட நொன்ன ஆர்வமாக இருந்திருக்கிறாரு. அதுக்குண்டான பலனை அவர் சைடில் அனுபவிச்சிருப்பாரு. அப்படிதானே அதை நாம புரிஞ்சுக்க முடியும். ஸோ நொன்னங்கிட்ட கத்துக்கிடணும். எடப்பாடியார் ஸ்டாலின்ல ஆரம்பிச்சு இப்போ வந்திருக்கிற விஜய் வரைக்கும் அத்தனை அரசியல்வாதிகளும் நொன்னங்கிட்ட கத்துக்கிடணுங்கிறேன். நம்மளை நம்பி வந்தவங்களை நடுத்தெருவில் நிப்பாட்டிட்டு அதே நேரம் நம்ம கல்லாவை எப்படி ஃபில் பண்ணிக்கிறது அப்படிங்கிறத நொன்னங்கிட்ட இருந்து தான் அரசியல்வாதிகள் உட்பட நாம அத்தனை பேரும் கத்துக்கிடணுங்கிறேன். இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.